எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Vimal Varmas பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பேச வந்திருக்கிற தலைப்பு வந்து வட தமிழகத்தில் ஏன் தமிழகத்துக்குள்ள பெரும்பான்மை சமூகமாக வாழ்ந்துட்டு இருக்கிற வன்னியர்களுடைய பெரும் தலைவர்களுக்கோ இல்லை வன்னியர் சமூகத்துடைய சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கோ இல்லை வன்னியர் சமூகத்துடைய மூதாதையர்களாக சொல்லப்படுகின்ற வன்னிய மன்னர்களுக்கோ எங்கேயாவது வட தமிழகத்தில் சிலைகளோ மணிமண்டபங்களோ அமைக்கப்பட்டிருக்கா அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியை முன் வச்சோம் அப்படின்னா வட தமிழகத்துக்குள்ள எந்த இடத்துலையுமே பெரும்பகுதி இருக்காது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா தமிழகத்தையே வந்து மிகப்பெரியதாக ஆட்சி புரிந்த சோழர்களுக்கு பெரும்பகுதியாக வட தமிழகத்தில் சிலைகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது. பல்லவர்களுக்கு, பல்லவ மன்னர்களுக்கு சிலைகளோ மணிமண்டபங்களோ இங்கே தமிழகத்துக்குள்ளே இருக்கா அப்படின்ற கேள்வியை முன் வச்சோம் அப்படின்னா அவர்களுக்கும் கிடையாது. தமிழ்நாடு காத்த பெருமான் அப்படின்னு வரலாற்றில் போற்றப்படுகின்ற நம்மளுடைய காடவராய கோப்பெருஞ்சிங்க பல்லவருக்கும் இல்லை காடவராயர்களுக்கோ ஒரு மணிமண்டபமோ விஷயமோ விழுப்புரம் சேந்தமங்கலத்தில் இருக்கா அப்படின்ற கேள்வியை முன் வச்சோம் அப்படின்னா இது வரைக்குமே எந்த ஒரு அரசாங்கமும் செஞ்சது கிடையாது. அதே போல தான் திருவண்ணாமலை மாவட்டம் படைவீடை வந்து தலைமையகமாக கொண்டு சோழர்களுக்கு உற்ற துணையாக இருந்து மிகப்பெரியதாக மிக போர்களில் வந்து இருந்த சம்புவராயர்களுக்கு ஒரு மணிமண்டபமோ அந்த வரலாறு பாதுகாக்கின்ற வகையில் அவர்களுக்கு ஒரு சிலையோ விஷயமோ படைவீடுல அமைக்கப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. அதையெல்லாம் தாண்டி திருவண்ணாமலையை ஆண்டு திருவண்ணாமலை கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா கட்டி அங்கே இருக்கிற அண்ணாமலையாரே தன்னுடைய பிள்ளையாக பிறந்து அவருக்கு வருஷ வருஷம் மாசி மகத்தில் திதி கொடுத்துருக்கிற வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய மாபெரும் மன்னனாக திகழப்படுகின்ற போசால மாமன்னர் வீர வல்லாள மகாராஜருக்கு ஏதாவது மணிமண்டபமோ சிலையோ திருவண்ணாமலையில் அமைக்கப்பட்டிருக்கா அப்படின்ற கேள்வியை முன் வச்சோம் அப்படின்னா அதுவும் கிடையாது. இப்படி ஏராளமாக சொல்லிக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். நம் வன்னியர் சமூகத்துடைய சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு இன்னும் சொல்லப்போனால் நம்மளுடைய ராஜரிஷி அர்த்தநாரீஸ்வர வர்மா தாத்தா அவர்களுக்கு ஏதாவது சிலையோ மணிமண்டபமோ சேலமோ அல்லது திருவண்ணாமலையில் அமைக்கப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இப்போதான் வந்து கடலூர் அஞ்சலை அம்மாளுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. இன்னும் அடுத்த கட்டமாக வந்து சுவாமி நாகப்பன் படையாச்சிக்கு ஏதாவது சிலையோ மணிமண்டபமோ இருக்கா அப்படின்ட்டு கேட்டால் கிடையாது. இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லலாம். இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை வன்னியர் சமூகத்துடைய தலைவர்களுக்கும் வன்னியர் சமூகத்துடைய மூதாதையர்களுக்கும் இங்கே ஆட்சி பொறுப்பில் இருக்கிற எந்த ஒரு கட்சியாவது செஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டால் ஏன் கேட்டும் கூட வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை செஞ்சது கிடையாது. பல நேரங்களில் பல மேடைகளில் பல அறிக்கைகளில் நம்மளுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து காடவராய கோப்பெருஞ்சிங்கனுக்கு கண்டிப்பாக தமிழக அரசு மணிமண்டபம் சிலையும் வந்து விழுப்புரத்தில் சேந்தமங்கலத்தில் எடுக்கணும் அப்படின்னு அவர் அறிக்கை கொடுத்து கோரிக்கை வச்சும் கூட இன்னைக்கு வரைக்கும் தமிழகத்தில் எந்த ஒரு அரசாங்கமும் காதிலேயே வாங்கலை. அதே போல தான் சம்புவராய மாமன்னர்களுக்கும் அவர் அறிக்கை கொடுத்துருக்கிறாரு, கோரிக்கை வச்சிருக்கிறாரு. ஆனால் இது வரைக்குமே யாருமே கண்டுக்கலை. அதே போல தான் தாத்தா வர்மா அவர்களுக்கு இப்படி ஏகப்பட்ட கோரிக்கைகள் இருந்தும் கூட இங்கே ஆட்சி பொறுப்பில் அதிகாரத்தில் இருக்கிற எந்த ஒரு கட்சியுமே வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துடைய இந்த விஷயங்களை கண்டும் கொள்வதில்லை. அதை செய்வதற்கான எந்த முயற்சியும் எடுக்கிறதில்லை. நம்மளுக்கு என்ன பெரிய வருத்தம் என்ன அப்படின்னா, இரண்டு நாட்களுக்கு முன்னாடி கூட சட்டமன்றத்தில் திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த ஒரு அமைச்சர் வந்து எ.வ.வேலு அவர்கள் அவர் வந்து அறிவிச்சிருக்கிறாரு, பதினஞ்சாம் நூற்றாண்டில் வாழ்ந்திருந்த ராணி மங்கம்மா அவர்களுக்கு வந்து அவருடைய அரண்மனை மற்றும் அவருடைய மணிமண்டம் இதெல்லாம் வந்து சீரமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசின் சார்பாக நாற்பது கோடி ரூபாய் வந்து செலவிட போகிறாங்க. செய்யட்டும், நம்ம அதை வந்து பார்த்தீங்கன்னா மறுக்கலை, கண்டிப்பாக எல்லாருக்கும் செய்ய வேண்டிய விஷயம்தான். ஆனால் அதே திருவண்ணாமலை மாவட்டத்தை மிகப்பெரியதாக வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி புரிந்த சம்புவராயர்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் படைவீடுல ஒரு மண் மணிமண்டபமோ ஒரு சிலையோ இவரால் வந்து பார்த்தீங்கன்னா அமைக்கப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஆனால் இந்த எ.வ.வேலு அவர்களையும் அவர்களை சுற்றி இருக்கிற பல எல்லா விஷயமும் செய்கிறது திருவண்ணாமலை மாவட்ட வன்னியர்கள் தான். இப்படி நீங்கள் இருந்தும் கூட நம்மளுடைய பெருமைகளோ நம்மளுடைய விஷயங்களோ நம்மளுடைய மூதாதையர்களுடைய விஷயங்களோ இங்கே பேசப்படுதா போற்றப்படுதா அப்படின்னு கேட்டால் சுத்தமாக கிடையாது. வன்னியர்கள் நாம் என்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் புரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு தெரியல. எனக்கெல்லாம் மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது. நம்மளுடைய மூதாதையர்களுக்கு வட தமிழகத்துக்குள்ள சிலைகள் கிடையாது. தென் தமிழகத்தை சார்ந்த அனைத்து சாதிகளுடைய தலைவர்களுடைய சிலைகளும் அந்தந்த சமூகத்துடைய பிரதிநிதிகளோட சிலைகளும் வந்து பார்த்தீங்கன்னா வட தமிழகத்தில் அங்கங்கே மைனாரிட்டியாக இருப்பாங்க. மைனாரிட்டி சாதிகளாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வட தமிழகத்தில் இருக்கிற பல சமூகத்துடைய தலைவர்களும் அந்த சமூகத்துடைய ரெப்ரசன்டேஷனாக இருக்கிற பல விஷயங்களும் வந்து சிலைகளாக இருக்கும், மணிமண்டபங்களாக இருக்கும் வட தமிழகத்தில். ஆனால் வன்னியர் சமூகத்துக்குன்னு இது வரைக்கும் கிடையாது, வட தமிழகத்திலே கிடையாது. தென் தமிழகத்துக்கெல்லாம் ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியாப்பட்ட விஷயங்கள் அமைவதற்காக அங்கே இருக்கிற எந்த ஒரு சமூகத்தை சார்ந்தவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுடைய விஷயங்களை ஏற்றுக்கொள்வதும் கிடையாது, ஏற்றுக்க போகிறதும் கிடையாது. இப்படி வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்திலையும் இப்படி பின்னோக்கி இருப்பதும் நம்மளுடைய ஒற்றுமை இல்லாமல் இருப்பதும், நாம் எதை நோக்கி பயணப்படுறோம், எந்த விஷயங்களை நோக்கி பயணப்படுறோம், நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு என்ன விஷயங்களை விதைக்க போகிறோம் அப்படின்னு தெரியாமல் கூட நம்மெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது மனசுக்கு மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது. என்னைக்கு நம்ம சம்புவராயர்களுக்கும் காடவராயர்களுக்கும் வீரவல்லாள மகாராஜனுக்கும் தாத்தா வர்மா அவர்களுக்கும் நம்மளுடைய மூதாதையர்களுக்கும் என்னைக்கு வந்து சிலைகளை அமைத்து மணிமண்டபம் அமைத்து வட தமிழகத்துடைய பெருமைகளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிலைநாட்ட போகிறோம் அப்படின்னு தெரியல. ஏன்னா ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, பல்லவ மாமன்னர் வந்து நந்தியவர்மன் வந்து தமிழுக்காக இருந்தார், வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்தவர். காடவராய காடவராய கோப்பெருஞ்சிங்க பல்லவன் வந்து வரலாற்றில் தமிழ்நாடு காத்த பெருமான் அப்படின்னு போற்றப்படுகின்றான். அவனுக்கும் சிலைகளோ மணிமண்டபமோ கிடையாது. சம்புவராயர்கள் தான் மிகப்பெரியதாக வந்து தமிழகத்தை ஆட்சி புரிய வந்த பல மாற்று மொழி அரசு விஷயத்தை பூரா தடுத்து நிறுத்தினது ஒட்டுமொத்தமாக சம்புவராயர்கள் தான். அவர்களுக்கும் எந்த விஷயமும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் தமிழகத்துடைய கடைசி பேரரசர்களாக இருந்ததும் இதே சம்புவராயர்கள் தான். அவர்களுக்கும் எந்த விஷயமும் இல்லாமல் இருக்கிறது நம்மளுடைய முட்டாள்தனமாக தான் நான் பார்க்குறேன். இனிமேலாவது இந்த விஷயங்களை பற்றி ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சமூகமும் அதிகப்படியாக பேசணும், பேசி நம் மக்கள்கிட்ட விழிப்புணர்வாக எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும் அப்படின்னும் அன்போடு கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக நாம தான் நம்மளுடைய விஷயங்களை கண்டிப்பாக அதிகப்படியாக பேசி நம்மளுடைய மூதாதையர்களுக்கும் நம்மளுடைய முன்னோர்களுக்கும் சரியான முறையில் சரியான விஷயங்களை உருவாக்கி அடுத்த தலைமுறைக்கு கொடுத்துட்டு போகணுன்றத ஒட்டுமொத்த வன்னியர்களும் மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்குட்டு. அடுத்தொரு நல்ல விஷயத்தோடு உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.